காலையில எழும்புனதுல இருந்து சாயங்காலம் வரைக்கும் நம்முடைய மைண்ட் நம்மை ரூல் பண்ணுகின்றது, டிக்டேட் பண்ணுகின்றது. மைண்ட் தான் ஒரு ஃபேக்டர். மைண்ட் என்பது நமக்கு எத்தனையோ காரியங்களை செய்யும்படிக்கு பிரேரேபிக்கின்றது, ப்ரப்போஸ் பண்ணுகின்றது. நம்முடைய இருதயம் அதை ஒத்துக்கொள்கின்றது, அதை செகண்ட் பண்ணுகின்றது. இது ரெண்டும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் every day this happens. Mind proposes, heart seconds. உடனே ஆக்ஷன் வந்து பார்த்துக்கிடுங்க. இப்போ பாத்தீங்கன்னா பொதுவாக உலகத்தில் உள்ள மனிதர்கள் எப்படி நடத்தப்படுகின்றார்கள்? அவர்கள் மைண்டினாலே நடத்தப்படுகிறார்கள். அப்போ நம்ம மைண்டினாலே நடத்தப்படுகிறவர்களோடு கூட விசுவாசிகளும் இணைந்து விடுவார்கள் என்றால் ஏமாந்து போவார்கள். சுவிசேஷ ஊழியம் என்பது ஒரு மைண்ட் செட்டினால் நடத்தப்படும் ஒரு ஊழியம் அல்ல, அது பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படும் ஊழியம். ஆகினாலே முதற்கண் நான் உங்களோடு சொல்ல விரும்புகிறது என்னவென்றால், நீங்கள் கர்த்தருக்குள் வந்த பின்பு, இயேசு கிறிஸ்துவை அறிந்த பின்பு, எந்த அளவிற்கு நீங்கள் வளர்ந்திருக்கிறீர்களோ அதை பற்றி பரவாயில்லை, கவலைப்படாதேயுங்கள். ஆனால் நீங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை உங்கள் இருதயத்திலே அப்படியே பதித்து விட்டவர்களாக நீங்கள் இருப்பீர்கள் என்றால், உங்கள் மைண்ட் சொல்றபடியும் நீங்க நடக்கக்கூடாது, மற்றவர்கள் மைண்ட் சொல்றபடியும் நீங்க நடக்கக்கூடாது. ஏனென்றால் மைண்ட், நம்முடைய மைண்ட் என்பது ஃபுல் ஆஃப் டிசெப்ஷன்ஸ். நம்மை ஏமாற்றும், மனம் நம்மை ஏமாற்றும். உதாரணம் இளைய மகன், மனதை நம்பாதேயுங்கள். அடுத்தாற்போல் நமக்கு ஒரு முடிவு எடுக்க முடியவில்லை என்றால் நாம் மற்றவர்களை போய் நாம் அணுகுகிறோம், மனிதர்களை, மற்ற மனிதர்களை நாம் அணுகுகிறோம். ஏசாயா இரண்டு இருபத்தி ரெண்டுலே கடைசி வசனம், நாசிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள், நம்பப்படுவதற்கு மனுஷன் எம்மாத்திரம். பிரியமானவர்களே, மனுஷனுடைய மைண்டினுடைய ஒப்பீனியன், அநேகர் சொல்லுவார்கள் ஒப்பீனியன் மேக்கர்ஸ், இவர்கள் எல்லாரும் பெரிய மைண்ட் செட் உள்ளவர்கள். அருமையானவர்களே, நீங்களும் நானும் நம்முடைய மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டிய ஒன்றே ஒன்று, கிறிஸ்து இயேசுனுடைய மைண்ட், இந்த மைண்ட் ஆஃப் ஜீசஸ் கிரைஸ்ட். இயேசு கிறிஸ்துனுடைய சிந்தையே உங்களில் இருக்க கடவது. இதை காத்து கொள்ளும் ஒரு கிருபையை தான் உங்களுக்கும் எனக்கும் மரியாளை போல இயேசுனுடைய பாதத்திலேயே உட்கார்ந்திருக்க வேண்டும். எவ்வளவு உட்கார்கிறோமோ அவ்வளவு தூரம் இயேசுனுடைய மைண்ட் நமக்குள் வந்துவிடும். அப்படி வரும் பொழுது நாம் என்ன சொல்லுவோம்? இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு, கர்த்தரே நம்முடைய துணை. கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு கர்த்தர் துணை. ஆனால் மோசே